நமஸ்காரம் திருவெம்பாவை பதினெட்டாவது பதிகம் அண்ணா அண்ணாமலையான் அடிக்கமலர் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னால் ஒலி மழுங்கி தாரைகள் தாங்கமலர் பெண்ணாகி ஆனாய் அழியாய் பிறங்கொழிச்சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இம் பூம்புணல் பாய்ந்தாடேல் இம்பாவாய் விளக்கம் தோழியே திரு அண்ணாமலை அண்ணலது திருவடி தாமரையை போய் வணங்குகின்ற தேவர்களது முடியிலுள்ள இரத்தினங்களின் தொகுதி ஒளி இழந்தாற் போல் கண்களுக்கு நிறையும் சூரியன் தனது கிரணங்களுடன் தோன்றினமையால் இருளானது மறைய நட்சத்திரங்கள் குளிர்ச்சி பொருந்திய ஒளி குன்றி ஒழிய அப்பொழுதில் பெண்ணாகியும் ஆணாகியும் அலியாகியும் விளங்குகின்ற ஒளி பொருந்திய ஆகாயமாகியும் பூமியாகியும் இத்தனைக்கும் வேறுபட்டும் கண்ணால் பருகப்படுகின்ற அமுதமாய் நின்றவனாகிய இறைவனது திருவடியை பாடி இப்புது நீரில் வீழ்ந்து ஆடுவாயாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும் மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா அண்ணா மலையான் விண்ணோர் சென்றும் மணித்தோகை வீற்றாற் போல் கண்ணால் இரவி வந்து கார்கரப்ப தன்னார் மழங்கி தாரைகள் தாங்கமல பெண்ணாகி ஆனாய் அழியாய் பிறங்கொழிச்சேன் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணா அறமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இம் பாய்ந்த பாய்ந்தாடேலோர் இம்பாவாய் நன்றி தென்னாருடைய சிவனைப் போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம்